என்னோட அம்மா பண்ண விஷயத்தினாலையும் நான் நல்லது நடக்கும்னு நினைச்சு போட்ட வீடியோவாலையும் குடும்பத்தை தொலைச்சு அனாதையா சுத்திட்டு இருக்க இந்த வாயில்லா ஜீவனுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்க போகுது. நாங்க ரீசெண்டா கேரளா ஆழிமலை பீச்சுக்கு போயிருந்தப்போ எங்க அம்மா சொன்னாங்க, இந்த டாக் ஓனரை மிஸ் ஆகி பீச்ல தனியா வலியோட சுத்திட்டு இருக்குன்னு. நான் அப்போ முடிவு பண்ணி ஒரு வீடியோ எடுத்து என்னோட சோசியல் மீடியா பேஜஸ்ல போட்டு நாலாவது நாள்ல இந்த டாகை வளர்த்த ஓனர் கண்ணுக்கு என்னோட வீடியோ போய் என்ன அவங்க காண்டாக்ட் பண்ணாங்க.
ஓ, நேற்றுக்கு நீங்கள் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருந்தில்ல, பீச்சில் ஒரு டாகை பார்த்தோன்னு சொல்லிட்டு. அது வந்து எங்கள் டாக்? நீங்கள் எங்களுக்கு அந்த பிளேஸோட அட்ரஸ் வந்து தெரியாது, கரெக்டாக அனுப்பி விடுவீங்களா?
அப்புறமா என்னோட கார்ல அவங்க ஃபேமிலியை கூப்பிட்டுட்டு அந்த டாக் இருக்க லொகேஷனுக்கு டாக் அங்க இருக்குமோன்னு ஒரு டவுட்ல எல்லாருமே போனோம். பீச் ஃபுல்லாவே தேடணும். ஃபைனலா அங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தவங்க கூட்டத்துல அவனே இருந்தான். இவனோட பேரு டிங்கு. இவன் தொலைஞ்சு 7 மாசம் ஆச்சு. இவங்க ஃபேமிலி கொஞ்ச நாளைக்கு நல்லா தேடினாங்க. அப்புறமா இவன் செத்துட்டான்னு நினைச்சு அவங்க எல்லாருமே தேடுறதை நிப்பாட்டிட்டாங்க. கடைசியா நம்ம வீடியோவால இவன் திரும்பவும் அவனோட ஃபேமிலி கூட ஹாப்பியா இருக்க போறான். முதல்ல நாங்க கூப்பிட்டு அவன் வரல. அப்புறமா அவனோட ஃபேமிலி அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய தொடங்குச்சு. அதுக்கப்புறம் பிஸ்கட் வாங்கி கொடுத்துட்டு என்னோட கார்ல ஏத்தி அவனோட வீட்டிலேயே கொண்டு விட்டுட்டேன். அவங்க ஃபேமிலி எல்லாருமே ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் கிட்ட ஒண்ணு மட்டும் சொல்றேன், நல்லது நடக்கும்னு நல்ல எண்ணத்தோட ப்ரேயர் பண்ணா கண்டிப்பா நடக்கும். அப்புறமா நான் போடுற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும்னா என்னோட பேஜை இப்பவே ஃபாலோ பண்ணிட்டு போங்க. Love you all guys.